திருவாரூர் மாவட்டம் கமலாபுரம் டாஸ்மார்க் கடையின் எண் 9707 பார் உரிமம் தவறான ஆவணங்களின் அடிப்படையில் உரிமம் வழங்குவதை கண்டித்து தமிழக அரசு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரிகள் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்ல ஜனவரி 3ஆம் தேதியன்று டாஸ்மார்க் மாவட்ட மேலாளர் அலுவலகத்தை நாடார் மக்கள் பேரவை முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்தில் நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் நாடார்களின் பாதுகாவலர் திரு கராத்தே AP ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் திரு கராத்தே AP ராஜா அவர்கள் காவல்துறையிடம் இந்த பார் உரிமை வழங்கத்தை கண்டித்து பேசினார். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் திரு ஜெயசீலன், மாநில துணைத் தலைவர் திரு விஜயகுமார், இளைஞரணி துணைத் தலைவர் திரு வினோத்குமார், தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர்கள் திரு தினேஷ்குமார், திரு சுரேந்திரன், திருவாரூர் மாவட்ட தலைவர் திரு ஏகாம்பரம், நாகை மாவட்ட தலைவர் திரு செல்வராஜ், கடலூர் மாவட்ட தலைவர் திரு தேவநாதன், காரைக்கால் மாவட்ட செயலாளர் திரு காளிதாஸ், கடலூர் வடக்கு மாவட்ட தலைவர் திரு ராஜா, சீர்காழி இளைஞரணி தலைவர் திரு ரமணா, மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் திரு ரவீந்திரன், மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயராஜ் மற்றும் திருவாரூர் மாவட்ட நாடார் மக்கள் பேரவையின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி.